Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். விஜய் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ, காவேரி மேலே இருக்கிற அன்பை காட்டுறதுக்காக எவ்வளோலாம் பண்ண முடியுமோ பண்ணிட்டாரு. இதுக்கு மேலேயும் சாரதா வீம்பு பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா ஒத்தே வராது அப்படின்னு யோசிக்கிறவங்க விஜய் காவேரியை சீக்கிரமாக சேர்த்து வைக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஹவுஸ் ஓனர் மாமி அவசர அவசரமாக வந்துட்டு சாரதாவை பார்க்குறக்குருவாங்க. சாரதா உள்ள என்னம்மா என்ன பண்ணுறீங்க, உள்ள எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு உள்ள வந்துட்டு என்ன பண்ணுறீங்க, வீடெல்லாம் பிடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி சாதாரணமாக எல்லாம் விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு உடனே கேட்பாங்க, உங்கள் பொண்ணு காவேரி என்ன என்கிட்ட அப்படி சொல்கிறான், மூஞ்சிக்கு நேராக வந்துட்டு விஜயோட பொண்டாட்டி மாதிரின்னு சொல்லிட்டு என்கிட்டயே சொல்லிட்டு போகிறான், அந்த பையன் கூட போய் தனியாக வேற பேசிக்கிட்டு இருக்கான், என்ன நினச்சிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தான் வந்துட்டு நீங்கள் அப்படி இப்படி எங்களுக்கு இதெல்லாம் ஒத்து வராதே, எங்கள் குடும்பம் வேறு மாதிரி, எங்கள் குடும்பம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, ரொம்ப ஆச்சாரமாக இருப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் பேசுவீங்க. பட் ஏன் காவேரி மட்டும் இப்படி பண்ணுறான், அந்த பொண்ணு ஏன் தனியாக போய் விஜயை பார்க்கணும், அப்படியே இருந்தாலும் நான் கேட்டேன் அந்த பொண்ணுக்கிட்ட உனக்கு என்ன புருஷனா இப்படி போய் தனியாக பார்க்கறக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, அப்படி வேணும்னாலும் வச்சுக்கோங்க, பொண்டாட்டியாக கூட வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனால் இதில் என்னம்மா அர்த்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க உடனே பாட்டிக்கு கோவம் வந்துடும். எங்கள் வீட்டு பிள்ளையெல்லாம் ஒன்றும் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, தப்பாக பேசாதீங்க, உங்களுக்கு நடந்த விஷயம் எதுவுமே தெரியாது, விஜயும் காவேரியும் தான் புருஷன் பொண்டாட்டி, அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு மனஸ்தாபத்தினால இப்போ பிரிஞ்சிருக்காங்களே தவிர அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே வேற எந்த கோவமும் கிடையாது. மேலும் சொல்லணும்னா எங்கள் குடும்பத்தில் இருக்க ஆளுங்கனால மட்டும்தான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒரு உயிராக அன்பாக இருக்காங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வச்சிருக்கிறதே நாங்கள் தான் சில காரணத்தினால, நீங்கள் காவேரியெல்லாம் தப்பாக நினச்சிடாதீங்கம்மா, அப்பேற்பட்ட பொண்ணு கிடையாது, யாரையோ வந்துட்டு புருஷன் மாதிரி நான் பொண்டாட்டி அப்படின்றலாம் சொல்லிட்டு போகிற மாதிரி நாங்கள் ஒன்றும் பிள்ளைங்களை வளர்த்தலை அப்படிங்கிற மாதிரி பாட்டி கோவமாக பேச, சேச்சா நான் அப்படி சொல்ல வரலைங்க, நானும் வந்துட்டு எனக்கு ஏதோ சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு மனசுக்குள்ளே, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதோ இருக்குது, விஜய் வந்துட்டு வாலண்டியராக வந்து இந்த அளவுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா உங்கள் வீட்டையே வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியும் வாலண்டியராக ஒவ்வொரு செயலும் பண்ணுறான்னா அந்த பையனுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது, அந்த பையன் வந்துட்டு எதுக்கோ ஆசைப்படுறான் அப்படின்ற மாதிரி நானும் புரிஞ்சுக்கிட்டேன். பட் அது என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும், உங்கள் வாயால் கேட்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி வந்து கேட்டேனே தவிர எந்த விதமான மனசில் எதுவுமே இல்லை எனக்கு. அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு முகத்தை பார்த்தாலே தெரியுது ரொம்ப வந்துட்டு கடவுளால் அருளோட கிடைச்சவங்க, அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ நல்லவங்க, மனசாலேயும் சரி அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு நல்லா இருக்கணும், நீங்கள் ஏமா ரெண்டு பேர்த்தையும் வந்துட்டு பிரித்து வச்சுருக்கீங்க, சரதா உங்களுக்கு என்ன கோவம்னாலும் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறது தப்பு, நீங்கள் பெரியவங்க, நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுங்கிறது கிடையாது, அந்த பையன் முகத்தை பார்த்தா உங்களுக்கு தப்பாவாமல் தெரியுது, ஊருக்கே வந்துட்டு உதவுற மனப்பக்குவம் கொண்டவன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு யோசிக்கிற மனசு அவனுக்கு இருக்குது, அதே மாதிரி தான் உங்கள் பொண்ணும் நினைக்கிறேன், பட் நீங்கள் ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்கன்னு எனக்கு புரியல, ஆயிரம் தான் இருந்தாலும் தயவு செய்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வச்சிடாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன், இதுக்கு மேலே நான் டீப்பாக பேசவும் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த ஊரே விஜய் அப்படி புகழ்ந்து தர்றாங்க. நாளுக்கு நாளும் ஒவ்வொருத்தர் வாயிலிருந்து வந்துட்டு விஜய் அப்படி விஜய் இப்படி, தங்கமான பையன், என் வயிற்றுல இப்படி ஒரு பிள்ளை பிறக்காம போயிட்டானே அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லி கேட்டிருக்கேன், அந்த மாதிரி ஒரு மருமக வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதை ஏமா நீங்கள் வந்துட்டு கடவுள் கொடுத்த அதிர்ஷ்டமாக நினைக்காம இப்படி வந்துட்டு நீங்கள் ஒதுக்குறீங்க, இது நல்லதே கிடையாது, உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன், காவேரியோட நல்லதுக்காக தான் சொல்கிறேன், தயவு செய்து அந்த ரெண்டு ஜீவன்களையும் சேர்த்தி வச்சிருங்கம்மா, அதுதான் நமக்கும் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்ல சாரதா இருந்துட்டு சொல்லுவாங்க, எங்களுக்கு அதெல்லாம் இல்லைங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் சின்ன கோவத்தினால தான் இப்படி இருக்கோம், கூடிய சீக்கிரம் நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி சிம்பாலிக்காக பேசுவாங்க. இந்த ஒரு வார்த்தையே போதுங்க, நீங்கள் இப்படி சொல்கிறதே வந்துட்டு எனக்கு நல்லதாக தான் படுது, ரெண்டு பேரும் சீக்கிரமாக சேர்ந்துருவாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா, என்கிட்ட விஜய் வந்து எங்கள் வீட்டில் வந்து வாடகைக்கு வீடு கேட்கும்போது என்ன சொன்னான்னு தெரியுமா? என் பொண்டாட்டிக்காக நான் இங்கே வந்திருக்கேன், என் பொண்டாட்டிக்கு வந்துட்டு பிடிச்ச மாதிரி நான் மாறணும், அவளுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கணும், அவன் வீட்டில் இருக்க எல்லாத்தையும் சமாதானப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொன்னான். பட் அவன் இவ்வளோ கஷ்டப்படுறதும் இவ்வளோலாம் யோசிக்கிறதும் இவ்வளோ எஃபோர்ட் போடுறதும் உங்களுக்காகவா? நீங்களே யோசிக்க மாட்டீங்களா? உங்களுக்காக ஒவ்வொன்றும் இவ்வளோ தூரம் பண்ணுற பையன் உங்கள் பொண்ணையும் உங்களையும் பார்த்துக்க மாட்டானா? இந்த ஒரு நம்பிக்கை கூட இல்லையாம்மா? என் வயிற்றுல இப்படி ஒரு புள்ள பிறக்கலையேன்ட்டு நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன் உங்களுக்கு, அது தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, நாங்கள் என் மருமகனையெல்லாம் குறை சொல்லவே மாட்டேங்க, அவங்க தெய்வத்துக்கும் மேலே அப்படி ஒரு மருமகன் கிடைச்சது எனக்கு புண்ணியம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஒரு சில தவிர்க்க முடியாத சூழ்நிலை, வெளியே சொல்ல முடியாத ஒரு சில காரணங்கள்னால தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன கெட்ட நேரமும் யார் கண்ணு வச்சாங்களோ என் பொண்ணையும் மருமகனையும் இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்ற மாதிரி சாரதா சொல்ல, அதை கேட்டுட்டு இருந்த பாட்டிக்கு வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். பட் அந்த டைமில் வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஈவன் காவேரி இருந்திருந்தாங்கன்னா காவேரி கூட ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. காவேரியும் இருக்க மாட்டாங்க. அவன் நன்னா பணக்கார பையன் எனக்கு நல்லாவே தெரியும் சாரதாமா, ஏன்னா அந்த பையனை பார்த்தாலும் தெரியுது, அவனோட மற்றவங்களுக்கு வாரி வழங்குறத பார்த்தாலே தெரியுது அவன் பெரிய வீட்டிலேருந்து தான் பிறந்து வந்திருப்பான்னு. அவன் அன்னைக்கு சொன்னான் ஒரு நாள், என் பொண்டாட்டிக்காக நான் என் ஆஃபீஸில் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், அவளை வந்து எம்டி ஆக்கிறதுக்கான எல்லா இதுவுமே பண்ணியிருக்கேன். நான் ஒரு நாள் கேட்டேன், என்னடாப்பா நீ வேலைக்கே போகாமல் இப்படி உட்காந்துட்டு இருக்கியே, யார் உனக்கு சோறு போடுவா, உனக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்குன்னு கேட்க அவன் சொன்னான், இந்த மாதிரி நான் கம்பெனி வச்சுருக்கேன், பட் என் கம்பெனி வந்துட்டு என்னோடய பொண்டாட்டி பேரில் மாற்றிட்டேன், அவள் தான் எம்டி, அவள் பார்த்துக்குவா அப்படின்ற மாதிரி சொன்னான். பட் காவேரி தான் வந்துட்டு அந்த எம்டியா, காவேரி தான் அந்த கம்பெனிக்கே ஓனரா அப்படின்ற மாதிரி கேட்க இவங்களுக்கெல்லாம் அந்த விஷயம் எதுவுமே தெரியாது. இல்லைங்க அதை பற்றிலாம் எங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சாரதாவும் பாட்டியும் சொல்ல, பார்த்தீங்களா எவ்வளோ பெருந்தன்மையான மனசு, பெருந்தன்மையான பையன், அந்த அளவுக்கு வந்துட்டு உங்கள் பொண்ணை வந்துட்டு எம்டி ஆக்குனதை கூட 4 பேர்த்துக்கிட்ட சொல்லாமல் சந்தோஷப்படாமல் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு பெருமை கூட இல்லாமல் இருக்கான். இப்படி ஒரு பையனை வந்துட்டு நீங்கள் கஷ்டப்படுத்துறீங்களேம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தயவு செய்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுவாங்க. உடனே வந்துட்டு சாரதா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அத்தை என்னத்தான் பண்ணுறது, ஏன் எனக்கு இப்படி ஒரு நிலமை, என் வீட்டுக்காரர் பாட்டுக்கு செவனேன்னு போயிட்டு சேர்ந்துட்டாரு, இப்போ எல்லா கஷ்டத்தையும் நான் தான் தூக்கி என் தலையில் வச்சிட்ருக்கேன், பார்க்க போனால் எல்லாத்து முன்னாடி நான் கெட்டவளாகவும் நான் தான் மோசமானாலாவும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் தான் பிரிச்சிருக்கிற மாதிரி எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக போய் பேசுகிறதும் பார்க்குறதையும் யோசிக்கிறதையும், இவங்க காவேரியும் உட்காந்து இங்கே கவலைப்படுறதையும், விஜய் அங்கே உட்காந்து கவலைப்படுறதையும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் என்னை அதையும் தாண்டி வெண்ணிலாவோட பிரச்சனையை மனசுக்குள்ளே போட்டு என்னை பாடாக படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த வெண்ணிலா நாளைக்கே வந்துட்டு இப்போ காவேரியோட வாழ்க்கையில் பங்கு கேட்டானா இவ என்ன பண்ணுவாத்த, திருப்பி நம்ம வீட்டுக்கு வருவாளா, திருப்பி திருப்பி வந்து வந்து போயிட்டுருக்கிறது அதுக்கு பேர் வாழ்க்கையா என்னத்தை நீங்களே சொல்லுங்கள். ஒரு பெத்த அம்மாவுக்கு அந்த பயம் கூட இருக்காதா? இப்படி மற்றவங்களுக்கு நடந்திருந்தால் மற்றவங்க எப்படி யோசிப்பாங்க, அதே மாதிரி தானே ஒரு பெத்த தாயாக யோசிப்பேன்.
அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த டைமில் விஜய் நான் இன்றைக்கி போய் பார்த்தே ஆகணும், பேசியே ஆகணும், இவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கோவமாக ஆக்ரோஷமாக கிளம்ப விஜய் வந்துட்டு வாடி வாடி செல்லம், உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், காலையிலேருந்து உன்னை பார்க்காம ஒரே சேடாக போச்சு, இப்போ அப்படியே பூஸ்ட் ஏற்றுன மாதிரி இருக்குது, உன் சிரிப்பையும் உன் கண்ணையும் உதடையும் பார்த்ததுமே எனக்கு ஜிவ்வுன்னு ஏறுது காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் பாருங்கள் நான் செம்ம டென்ஷனில் இருக்கேன், என்கிட்டயே வராதிங்க, நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, ஏன் நீங்கள் உங்கள் பணத்திமரெல்லாம் காமிச்சு எங்கள் அம்மா வெறுப்பேற்றிட்டு இருக்கீங்களா, எங்கள் அம்மா ஏற்கனவே வெக்ஸாகி உட்காந்துருக்காங்க, என்னால் தான் இவ்வளோ பிரச்சனையும் வந்துச்சே, மேலும் மேலும் என்னால் வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கணுமா, இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு காவேரி, நான் உங்கள் அம்மாக்கிட்டேயும் பேசிட்டேன், உங்ககிட்டயும் நான் அதே தான் சொல்கிறேன், நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, உன்னை தாண்டி எனக்கு எதுவுமே கிடையாது காவேரி, நான் ஒன்றுமே இல்லாமல் போயிடுவேன், நீ எனக்கு திரும்பி வேணும்டி, நீ தயவு செய்து என் கூட வீட்டுக்கு வந்துரு, இதவே தான் நான் அத்தைக்கிட்டையும் இப்போ சொன்னேன். என்னது அத்தைக்கிட்ட பேசுனீங்களா அப்படின்ற மாதிரி காவேரி ஷாக்கிங்காக கேட்க, ஆமாம் அவங்கக்கிட்ட பேசினேன் தான், அதுக்கு என்ன இப்போது நான் பேசியே தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் பேசினதெல்லாம் சரிதான், திரும்பியும் அம்மா கோவத்தில் தான் இருக்காங்க, நீ வேணால் கிளம்பி போ, அந்த பையன் கூட போய் நீ சந்தோஷமாக வாழு, எங்களை வந்துட்டு தொந்தரவு பண்ணாத, நாங்களாம் அந்த வீட்டுக்கு வரமாட்டோம், நாங்கள் எப்படியோ போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், அவங்க ஒரு மூலையில் கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டு ஒரு பொண்ணாக நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், நான் அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜய் சொல்லுவார், நீங்கள் எல்லாரும் தான் காவேரி எனக்கு வேணும், நீ மட்டும் கிடையாது, உன் மொத்த ஃபேமிலியுமே தான் எனக்கு வேணும், உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாத்தையுமே வந்துட்டு நான் என் ஃபேமிலியாக நினைக்க ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆகுது, எப்போ நீ என்னை விட்டு கொடைக்கானல் போனியோ அந்த நாள்லேருந்து நீ இல்லாமல் இருக்கவே முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் வந்துட்டேன், நீ இல்லைன்னா நான் ஒன்றுமே இல்லாமல் ஜீரோ ஆகிடுவேன் காவேரி, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி கையெடுத்து கும்பிடுவார். உடனே காவேரி கண் கலங்கி போயிடுவாங்க. இவர் இவ்வளோ வந்துட்டு டவுன் டு எர்த் வந்துட்டார், இவருக்கு இதுக்கு மேலே எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு கூட இவருக்கு தெரியல அப்படின்ற மாதிரி இவங்க கண் கலங்கி நிற்க டக்குன்னு போய் காவேரியை ஹக் பண்ணிடுவார். ஹக் பண்ண உடனே தயவு செய்து புரிஞ்சுக்க காவேரி, இதுக்கு மேலே என்னை இக்னோர் பண்ணாத, நீ என்னை தள்ளி போக போக வந்துட்டு நம்மளுக்குள்ளே கேப் ஆகிட்டே போகுது, ஒரு கேப் வந்துட்டு ஒரு எண்டுக்கு போய் அதை பிரேக்காக கூட முடியும், ஏன்னா என்னோடய நிலமையில யோசிச்சு பாரு, நான் என் வாழ்க்கையில் நான் நிறையா பேர்த்த இழந்திருக்கேன், நிறையா சந்தோஷத்தை வந்துட்டு கிடைக்க வேண்டிய மூமெண்ட்டில் கிடைக்காம அதை நான் விட்டுருக்கேன், அதெல்லாம் திரும்பி நடந்துடவே கூடாது, என் லைஃப்பில் எல்லா சந்தோஷமும் எனக்கு வேணும், ஏன் நான் மட்டும் லைஃப்பில் கஷ்டத்தை மட்டும் அனுபவிக்கணும், அப்பா அம்மா கிடையாது, தாத்தா பாட்டிக்கிட்ட வளர்ந்தேன், அதுக்கப்புறமும் நிறைய லாஸ் ஆச்சு, யாருமே சொந்தக்காரங்க கிடையாது, சித்தி சித்தப்பான்னு ஒருத்தங்க இருந்தாங்க, இப்போ அவங்களும் கிடையாது, சித்தி மேலே அவ்வளோ பாசமாக அம்மா ஸ்தானத்தில் வச்சு பார்த்தேன், அவங்களுமே வந்துட்டு என்னை வெறுத்துட்டு போயிட்டாங்க, இப்போ கடைசியில் நீ தான் எனக்கு உலகம், நீ தான் எல்லாமே டிசைட் பண்ணி என் லைஃப்பில் அவ்வளோ சந்தோஷமாக போயிட்டு இருந்துச்சு, இப்போ அதுவும் கிடையாதுன்ட்டு எல்லாம் நிற்கும் போது எனக்கு எப்படி இருக்கும் யோசிச்சுப்பாரு, என் லைஃபே பூஜ்ஜியமாயிடும் காவேரி, நீ போயிட்டேன்னா என் லைஃபே ஜீரோ ஆகிடும், என்னை யாருமே வந்துட்டு கம்பேக் கொண்டு வரவே முடியாது, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க உங்களோட சுச்சுவேஷன் எல்லாமே புரியுது, எனக்கும் வந்துட்டு உங்களை தாண்டி என்னாலே எதுவுமே யோசிக்க முடியாது, உங்களை ஓவர் கம் பண்ணி வரவும் முடியாது, நீங்கள் மட்டும் இவ்வளோ கஷ்டப்படலை, நானும் உங்களுக்கு மேலே உங்களுக்கு ஈக்குவலாக கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன், ஒவ்வொரு நாளும் உங்களை பிரிஞ்சு நான் தூங்காமல் எவ்வளோ வேதனைப்பட்டுட்டு இருக்கேன்னு தெரியுமா, நம்ம மேரேஜ் எப்படி நடந்திருந்தாலும் நீங்கள் தான் என் ஹஸ்பண்ட், உங்களை தாண்டி எனக்கு எதுவுமே கிடையாதுன்றதை டிசைட் பண்ணி நான் ரொம்ப நாள் ஆகுது. நான் எப்போ வந்துட்டு உங்களுக்கு தாலி கழுத்தை நீட்டினோ, நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டினீங்களோ அன்ன நாள் இருந்து இன்றைக்கி வரைக்குமே எப்போவுமே சரி, கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் சரி, நான் தான் உங்களோட ஒய்ஃபு, நீங்கள் தான் எனக்கு ஹஸ்பண்ட்றதுல மாறவே மாறாது. அதை தாண்டி நான் எதுவுமே யோசிக்கவும் மாட்டேன். அந்த மாதிரி ஒரு பொண்ணும் கிடையாது நான். என்றைக்கு வந்துட்டு நிவின் என்னை ஏமாற்றிட்டு போனாரோ, என்றைக்கு நான் நிவினை வந்துட்டு மனக்கோலத்தில் பார்த்தனோ அன்னைக்கே வந்துட்டு அவரை தூக்கி வீசிட்டேன். அதே மாதிரி தான் என்னோடய மைண்ட் செட்டு. என்றைக்கு வந்துட்டு நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டினீங்களோ அன்னைக்கு நாள்லேருந்து கான்ட்ராக்டோ என்னவோ நான் உங்கள் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டேன். இதை தாண்டி எனக்கு எதுவுமே கிடையாது. அண்ட் நீங்கள் எப்படிங்கிறது எனக்கு தெரியுங்க. ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு அம்மாவுக்கு இருக்க ஒரே பயம் வெண்ணிலா தான். வெண்ணிலாவுக்கு குணமாகி வெண்ணிலா வந்துட்டு என் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, வெண்ணிலானால திரும்பியும் வந்துட்டு எனக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு விரிசல் வந்துருமோன்னு தான் பயப்படுறாங்க. நீங்கள் அதுக்கு ஒரு முடிவு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ப்ளீஸ் இதுக்கு மேலே வந்துட்டு பேச வேண்டாம் எதுவுமே. வெண்ணிலா விஷயத்தை வந்துட்டு நீங்கள் கம்ப்ளீட்டாக சரி பண்ணிட்டு வந்து அம்மாட்ட பேசுங்க, அதுக்கப்புறம் அம்மாவே சம்மதிப்பாங்க. அந்த நம்பிக்கையில் தான் நானும் இருக்கேன். அம்மா தேடுவாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி அவசரமாக வந்துட்டு காவேரி கிளம்பிடுவாங்க. அங்கே சாரதா என்ன டிசைட் பண்ணியிருப்பாங்கன்னா, உடனே வந்துட்டு விஜயோட தாத்தா பாட்டிக்கு கால் பண்ணி வர சொல்லணும், அல்லது நம்ம அங்கே போகலாம், நம்ம டேரெக்டாகவே போய் அவங்கள பார்த்து பேசிடலாம், அப்போ தான் வந்துட்டு சரிப்பட்டு வரும். இதுக்கு மேலேயே இவங்களை பிரித்து வச்சிருக்க வேண்டாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பிடிவாதமாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு சேர்ந்து வாழணுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே அவங்களுக்குள்ளே இல்லை. நம்ம ஏன் வந்துட்டு இதெல்லாம் யோசிக்கணும்? ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் எனக்கு இப்போ இருக்கிறது என்னென்னா, அந்த பெரியவர்கிட்டையும் அந்த பாட்டிக்கிட்டையும் தான் போய் பேசணும். வெண்ணிலானால என் பொண்ணுக்கு என் பொண்ணோட வாழ்க்கைக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஒருவேளை அந்த பொண்ணுக்கு குணம் ஆனாலும் சரி ஆகலைனாலும் சரி, அந்த பொண்ணுனால எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் எந்த ஒரு இடையூறும் வந்துட்டு இவங்க வாழ்க்கையில் வந்துடக்கூடாதுன்ற அந்த ஒரு உறுதியை மட்டும் அவங்க கொடுக்கணும். அந்த ஒரு சத்தியத்தை மட்டும் அவங்க பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் காவேரி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவேன். காவேரி அங்கே போய் சந்தோஷமாக இருக்கட்டும். இப்படி ஒரு பையனை வந்துட்டு காவேரியை வந்துட்டு மிஸ் பண்ணக்கூடாது. காவேரிக்காக இவ்வளவும் யோசிக்கிற பையன் கண்டிப்பாக காவேரியை கைவிட மாட்டாருன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த தம்பியை பற்றி ஊரே வந்துட்டு பெருமையாக வந்துட்டு மெச்சி பேசும்போது எனக்கு மட்டும் என் மருமகனை பார்த்து சந்தோஷமாக இருக்காதா? ஆனாலும் நம்மளோட சூழ்நிலை இப்படி இருக்குது. இந்த வெண்ணிலான்ற ஒரு பிரச்சனைனால தான் வந்துட்டு இந்த கான்ட்ராக்டும் பெரிய விஷயமா வந்துட்டு என் மனசில் போட்டு அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. அந்த தம்பியே அவர் வாயால் சொல்கிறாரு, கான்ட்ராக்டெல்லாம் போட்டு நாங்கள் அப்படியெல்லாம் வாழ கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்தோன்னு அதை நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம் தான் கண் கூட. ஆனால் இப்படி வெண்ணிலான்ற பிரச்சனைனால தான் எல்லாரோட சூழ்நிலையும் எல்லாரோட மனநிலைமையும் தலைகீழாக மாறி போய் நிற்கிது. அந்த பொண்ணோட பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சால் மட்டும்தான் என் பொண்ணை நான் அங்கே அனுப்பி வைப்பேன். அதை உடனே நம்ம போய் தாத்தாக்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் பேசிட்டு வந்துடலாம். வாங்கத்த, இப்போ உடனே வந்துட்டு கங்காட்டையும் குமரன் தம்பிக்கிட்டே சொல்லி வண்டி அரேஞ்ச் பண்ணி நம்ம போயிட்டே வந்துடலாம் கையோட.
இதுக்கு மேலேயும் வந்துட்டு நம்ம இந்த பிரச்சனையை ஆற போட்டோன்னா என்ன நடக்கும்னே தெரியாது. அந்த பையனும் இங்கேயே வந்துட்டு எந்த வேலையும் பார்க்காம எதையுமே கண்டுக்காமல் வேலை வெட்டிக்கும் போகாமல் அவ்வளோ பெரிய கம்பெனி நடத்துகிற ஆள், அவ்வளோ பெரிய ஓனரு, எதையுமே கண்டுக்காமல் இங்கே வந்து உட்காந்துருக்காரு. நம்ம பிள்ளையும் வந்துட்டு அப்படியே வந்துட்டு சோகத்தில் மூழ்கி அவள் என்ன பண்ணுறான்னு அவளுக்கே தெரியாமல் ஒரு போக்கில் போய்கிட்டு இருக்கா. அதனால் இதெல்லாம் நிறுத்தி ஆகணும். நம்ம அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்துட்டு சேர்த்தி வச்சிடலாம் தான். இதுக்கு மேலே நான் வீம்பு பிடிக்க தயாராக இல்லை. நம்ம உடனே போய் தாத்தா பாட்டிகிட்ட பேசலாம், வாங்க போகலாம் அப்படின்ற மாதிரி கிளம்புறாங்க.